சிம்டம்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் பரிபூர்ணமாக குணமாகும். நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும். அதை குணப்படுத்த முடியாமல் நம்ம தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம். நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வராமல் பார்த்துக்கலாம். குளிக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனே கால்ல இருந்து மேல் வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஊற்றி குளிக்கணும். ஹாய், நான் டாக்டர் தேவி சரவண்யா. எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனசைட்டிஸ் எந்த இடத்துல இருக்குது, ஃப்ராண்டலா, மேக்ஸிலரியா, ஸ்பீனாய்டா, எத்மாய்டா, இது மாதிரி எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு தான் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அப்படி பண்ணாமல் அந்த இடங்கள்லாம் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கும். ஆனால் சிம்டம்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் பரிபூர்ணமாக குணமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா 4 இதுக்குள்ளே நம்மளுக்கு அடங்கிரும். நீர் பீனிசம், அதே மாதிரி இரத்த பீனிசம், சிராய் பீனிசம், சீல் பீனிசம், இந்த 4க்குள்ளேயே நம்மளுக்கு அடங்கிரும். நீர் பீனிசம்னா வெறும் மூக்கில் வந்து நீராக வடிகிறது. சில பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு மூக்குல இருந்து பிளட்டு வர ஆரம்பிக்கும். தும்மி தும்மி அதிகமாக அந்த நம்மளுக்கு அந்த கேபிலரிஸ், அந்த சின்ன சின்ன ரத்த நாளங்கள் எல்லாமே வெடிச்சு நம்மளுக்கு அதுலேருந்து பிளட்டும் சில பேர்த்துக்கு வரும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா செராய் மாதிரி பக்கு பக்கா பக்கு பக்கா உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே நிறைய பிச்சு பிச்சு எடுப்பாங்க. அது நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும். ஒரு சில பேர்த்துக்கு அதுவே பிஞ்சு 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 ஒரு மாதிரி சிராய் சிராயாக வந்து காஞ்சி போய் வெளியே வர ஆரம்பிக்கும். அது ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல் மாதிரி வரும். ஒரு மாதிரி வெள்ளையா மஞ்சள் நிறமா சீலும் சளியும் சேர்ந்துக்கிட்டு வரும். இந்த மாதிரி 4 டைப்பாக நம்ம கிளாஸிஃபை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னா தான் பரிபூர்ணமாக சரியாகும். நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 70% இயற்கையாகவே மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே வந்து சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து க்யூர் பண்ணிடலாம். அது எப்படி அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறேன், அதுபடி ஃபாலோ பண்ணுங்க. ஒருத்தவங்களுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் திரும்ப திரும்ப வருது, ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கு அப்படின்னா அதை குணப்படுத்த முடியாமல் நம்ம தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம். சோம்பேறித்தனம் இருக்கவங்க கிட்ட வந்து சைனசைட்டிஸ் குடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை வந்து நீக்கிட்டு விடிய காலையில் அட்லீஸ்ட் ஒரு 5 மணி 6 மணிக்குனாலும் எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு 5 o'clock 6 o'clockல நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து கழிவுகளை வந்து காலையிலேயே வெளியேற்றுற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிரும். உடம்புல வந்து கழிவுகள் வந்து தங்காது. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறப்ப கண்டிப்பாக சைனசைட்டிஸ் ட்ரபிள் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்போ விடிய காலையில நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா நம்மளுடைய உடலை விட்டு மோஷன் வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிரும். சைனசைட்டிஸ்ல இருந்து முழுமையா நம்ம வந்து கியூர் ஆகி வெளியே வந்துடலாம். அடுத்தடுத்தெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். எனக்கு இந்த மாதிரி சைனசைட்டிஸ் எனக்கு இருக்கு இப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் இதுல இருந்து நம்ம ஃபுல்லா வெளியே வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டை வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கணும். வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது அப்படின்னா திங்ஸ் எல்லாமே வந்து கரெக்டா அந்தந்த இடத்துல இருக்கா அப்படின்றத பார்க்கக்கூடாது. மூலை முடுக்குகள்ல கரெக்டா ஒவ்வொரு மூலையில, அதுவும் மெயினா வந்து கிச்சன்ல, பாத்ரூம்ல, இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஜன்னல்ல, கம்பிகள்ல, கதவுகள் எல்லாம் வந்து தூசி அதிகமா படிஞ்சிருக்கும். அந்த தூசி படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து ஈர துணி போட்டு எந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு தூசி இருக்கோ அதை ஃபுல்லா நம்ம தொடச்சி எடுத்துடணும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 முறைனாலும் நம்ம அது வந்து இதை வந்து பண்ணி நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வராம பாத்துக்கலாம். அதே மாதிரி மூளை முடுக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா ஒட்டடை வந்து அதிகமா இருக்கும். அந்த ஒட்டடை அதுல இருந்து வரக்கூடிய அந்த தூசி எல்லாமே நம்மளுக்கு மூக்குக்குள்ள போச்சு அப்படின்னாலும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு தும்மல் வர ஆரம்பிக்கும். அதனால வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி வீக்லி ட்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவுர்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒட்டடை பூச்சி முதற்கொண்டு எல்லாத்தையும் நல்லா கிளீனா வந்து சுத்தம் பண்ணி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஜன்னல் கம்பிகள்ல, கதவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மைக்ரோ டஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். மைக்ரோ டஸ்ட்னா என்ன அப்படின்னா நம்ம அந்த சூரிய ஒளி படுறப்போ பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்டிகல்ஸ் வந்து ஏர்ல வந்து அப்படியே சஸ்பெண்ட் ஆகி அப்படியே பறந்துட்டே இருக்கும் பாத்தீங்களா. நிறைய கண்ணுக்கு தெரியாத நிறைய நுண்ணிய துகள்கள் எல்லாமே அந்த சூரிய ஒளியில அழகா தெரியும். அதுதான் வந்து நம்மளுக்கு மைக்ரோ டஸ்ட். அது சில பேர்த்துக்கு பட்டா கூட இந்த மாதிரி அலர்ஜி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். அதனால அந்த மாதிரி நம்ம டெய்லி நம்ம ஈர துணியை போட்டு நம்ம ஜன்னல், கம்பி, கதவு, அதே மாதிரி வீடு கீழே வந்து ஃப்ளோர் எல்லாத்தையும் நம்ம வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மைக்ரோ டஸ்ட் வந்து ஜாஸ்தி இருக்கவே இருக்காது. அது நல்ல காற்றுல வந்து குறைஞ்சி வந்துருச்சு அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வராமல் தடுத்துக்கலாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, தலையணை இது எல்லாத்துலேயும் வந்து நிறைய தூசி இருக்கும். 2 நாளைக்கு ஒரு முறை வாஷ் பண்ண பெட்ஷீட்டை வந்து எடுத்து எடுத்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பெட்ஷீட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த பெட்ஷீட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தலையணையும் 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டுகிட்டே வரணும் நம்ம.
வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம அந்த பெட்டு, தலையணி எல்லாத்தையும் மொட்டைக்கரையில் போய் நல்லா அந்த வெயிலில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய ஈரம், அந்த மைக்ரோ டஸ்ட்டு எல்லாமே வந்து சன்லைட் பட்டு பட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அழிஞ்சிரும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளேயே இருப்பாங்க. அதிக நேரமாக 1 மணி நேரமாக 1.5 மணி நேரமாக நான் தலை குளிக்கிறேன்ற பேரில் பாத்ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சீக்கிரமாகவே வேகமாக குளிச்சுட்டு வெளியே வந்துடணும். அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளே நிற்கக்கூடாது. இந்த மாதிரி அதிகமாக ஈரத்துக்குள்ளே வந்து நின்றுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதை தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி குளிக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனே கால்ல இருந்து மேல் வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஊற்றி குளிக்கணும். அது இல்லாமல் எடுத்தோடனே ஷவரை திறந்து அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டு அப்படியே முகத்தை விட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வரும். அதை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்ம வராமல் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.